நாட்களில் பெய்த மழை மற்றும் புயல் காற்றின் காரணமாக சென்னையில் பல்வேறு இடங்களில் மரங்கள் கொத்து கொத்தாக வேரோடு சாய்ந்து கிடப்பதை அறிந்த தமிழ்நாடு Thowheedh ஜமாத் உறுப்பினர்கள், தொண்டர்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் சமுதாய சேவையை முன்னிறுத்தி இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் பெரும் பெரும் ரோடுகளிலே கிடந்த பெரிய பெரிய மரங்களை ஒரு 25க்கும் மேற்பட்ட மரங்களை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சார்பாக அப்புறப்படுத்தியிருக்கிறோம்.
முஸ்லிம் அல்லாத சகோதரர் விஷால்னு சொல்லக்கூடியவர், அவர் நம்முடைய சேவை சம்பந்தமாக ஒரு சின்ன பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் இப்போ கொடுப்பாரு உங்களுக்கு.
வணக்கம். ஸ்டெல்லா மேரேஜ் காலேஜ் ஆண்ட டீ குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கிருந்த சாலையில வந்து ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது இந்த புயல்னால. அங்கிருந்த மரங்களை வந்து வெட்டுறதுக்கு கார்பரேஷனால முடியல. இந்த மக்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் TNTJ என்ற ஒரு டிஷர்ட்டை பார்த்தோன்னா ஒரு கும்பலா ஒரு 20 பேரை பார்த்தோன்னா எனக்கு ஆர்வம் வந்துருச்சு. குடிச்சிருந்த டீயை அப்படியே கீழே வச்சுட்டு நானும் டிஷர்ட் ஒன்று கேட்டு மாட்டிக்கிட்டு இந்த சேவையில இறங்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இதுல ஒரு பங்கேற்கிறது. ரொம்ப நன்றி அந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும். என் பேர் விஷால், ஒரு இளைஞன். இந்த மாதிரி பல இளைஞர்கள் வந்து நம்ம சமூக சேவை செய்யணும். பெருமைக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ இல்லாம நம்ம சேவைக்காக செஞ்சா எல்லாரும் நல்லா இருக்கும். நன்றி.
இந்த மிகப்பெரிய மரத்தை எங்களால் இழுக்க முடியல. TNTJன்ற ஒரு குரூப் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய உதவி செஞ்சாங்க. ஏன்னா இது மறக்க முடியாதது. இவ்வளோ பெரிய சென்னையில் இவ்வளோ பெரிய இதுவும் நடக்குது, நம்ம மனிதாபிமானத்தோட இவ்வளோ பெரிய வேலை செய்கிறாங்கன்னா அது மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். ஒன்றும் இதில் இந்த மரத்தை ஒரே செகண்ட்ல இழுத்து தள்ளினதுக்கு ரொம்ப நன்றி. இந்த பிளாட்டு சார்பாக அனைவருக்கும் நான் நன்றி.
இந்த மரம் இவ்வளவு பெரிய மரத்தை நாங்க வெட்டுறது ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். இங்க உள்ளவே வந்தாங்க, நாங்க ஹெல்ப்புக்காக கூப்பிட்டோம். வந்து இவ்வளவு பெரிய மரம் பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய மரம் இது இருக்குது இல்லையா? அது ஒரே செகண்ட்ல இழுத்து கலாச்சிட்டோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்க தமிழ்நாடு Thowheedh ஜமாத் இயக்கத்துக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்க. Thanks. ரொம்ப நன்றி. ரொம்ப thanks.
நன்றி.
ரொம்ப நன்றி.
அதாவது இந்த மயிலாப்பூர் ராட்சியப்ப தெரு, மயிலாப்பூர் அத்தனை ஏரியா TNTJ அந்த கட்சி தொண்டர்கள் இந்த அளவுக்கு ஏற்கனவே அந்த பிளட்டில் பாதிக்கப்பட்ட அப்பயே நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த யாரும் நிர்வாகம் வந்து அம்மா, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் அம்மா இருந்தாங்கன்னா நேரு கவர்மெண்ட்ல அத்தனை பேர் வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த ஏரியால பார்க்கறதுக்கு யாருமே கிடையாது. இந்த TNJ மக்கள் வந்து தொண்டர்கள் வந்து இந்த அளவுக்கு செய்யறாங்க. இது வந்து நம்ம மக்களோட ஏற்றுக்கொண்டதா இருக்கு.
நேற்று அடித்த புயல் மழையில இங்க மரமெல்லாம் கீழே விழுந்து ரொம்ப பாதிப்பு இருந்தது. ஜனங்க யாருக்கும் போறதுக்கு வர்றதுக்கு வழியே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் சுத்திட்டு போறது இல்ல மரத்துல இருந்து எகிரிட்டு அப்படிதான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க வந்தாங்க, கடகடன்னு ஃபுல்லா கிளீன் பண்ணி ஜமாத் ஜனங்க வந்து கடகடன்னு கிளீன் பண்ணி நல்லா இது பண்ணிருக்காங்க, நல்லா சர்வீஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஆளுங்க இந்த நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. இவங்க இன்னும் மேல மேல நல்லா செய்யணும்ன்றத நாங்க வாழ்த்துறோம்.
ரொம்ப நல்லா அழகாக இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ரோடு ஃபுல்லாவே எங்களுக்கு லாக் ஆகிருக்கு விழுந்து ஒவ்வொரு ரோட கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. We are very happy.
எல்லாருமே நல்ல மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒத்துமையா எல்லாருமே ரொம்ப எல்லா ஸ்ட்ரீட்லயுமே கட் பண்ணி எல்லாமே நல்ல மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks.
நம்ம தோழர்கள் எல்லாம் ரோட் கிளியரன்ஸுக்காக ரொம்ப அருமையா ஒரு குரூப்பாட்ட சேர்ந்து செஞ்சிருக்காங்க. நன்றி. Thank you very much.
இது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். இவ்வளவு தூரம் வந்து சோசியலா இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து முஸ்லீம் தோழர்கள் வந்து அவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
தனியா இருக்கணுமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.